வந்து நின்னா பத்தியா பொழிப்பு கவுத்து விட்ட சேங்க நாட்டம். எம்மா தச்சும் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி விட்டு வச்சு மூடு. யாரோ நம்ம ஊருக்கு யாவல விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திசி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மாட்டேங்கிறான் பாரு ஆளு. ஒரு 5 அடி சவுக்கு குத்தி மட்டும் எடுத்தாங்க. மொனில நல்லா கூரா சீவிய அவன் சூத்துல ஒரு சொரு சொருவிய நம்ம ஊர் முக்கூட்டுல.
உங்க இறங்கி வா.
என்னதான் அந்த மனுஷன்
உன் இறங்கி வா.
இறங்கி வர மாட்டேன்.
அம்மாளவா வச்சுக்கலாம் வா. அம்மாளவா
இறங்கி வந்த மான தோலை உச்சிடுவான்.
அம்மாள இறங்கி வா.
நானா பாட?
அம்மாளவா வச்சுக்கலாம் வா.
டேய் மரியாதை பேசுறா.
அம்மாள என்ன பண்ணுவா?
டேய் யார பார்த்து தான் பாட்டு வரேன்?
அடவங்க ஒண்ணு பார்த்துதான்.
ஓத்தா
அம்மாள என்ன பண்ணுவா?
யார கேட்ட ஓத்தானே?
அடவங்க ஒண்ணுதான்.
டேய் மரியாதை கொடுத்து பேசுறா.
அடவங்க உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டேன்.
வந்தது வர்றது உங்க சூத்த போட்டு கீ பண்ணியா உனக்கு மரியாதை வேற கேக்குதா? மரியாதை ஏன் வணங்க முடியாது பாடா.
பெரியவர்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும். வணங்க முடியாது பீடாவா?
இல்ல பான் பீடாக்கு
டேய் வணங்க முடியாது
உங்க மூஞ்சி அப்படின்னு பாடுறா. செனக்கு சூத்தாட்டம் கடவுள் மூஞ்சி படுத்துக்கிறான் பாரு மூஞ்சி.
அப்படியே இருக்குது.
அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. அதோட கேவலமா இருக்குது.
அதை விட மோசமா இருக்குது.
ஆ
சரி போகட்டும், வணங்க. என்னடா போடா வாடா பெரிய ஒரு மரியாதை கொடுக்காம நான் யாரு எப்படிப்பட்டவன் எனக்கு வேறாமல்ல.
அங்க மேல என்ன பண்ணுவா? யாரு வந்தவாசியில வெண்டைக்காய் வித்துங்கிறாமா பையன். வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா ஆளை பார்க்கலாம்.
அங்கதான் பார்க்கலாமா?
ஆமா
அது வியாபாரம். அது எங்க போற? சீக்கிரம் வர போறியா இல்லையே?
ஏன் வர முடியாது பாடா.
என்னடா போடா வாடா நிக்கிறீங்க? டேய் இறங்கி பட்டை எடுத்துருவேன்.
அவன் என்ன பண்ணுவா?
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கிடக்குறீங்க? ஏன் அவன் கீழே போனான்?
வந்துட்டாரு பாத்தியா? இவர் தான் சம்சார் விட்டு புள்ளவர். நாங்களும் அந்த புள்ள சம்சார் விட்டு புள்ள.
என்ன அவன் ஏன் கீழே போனான்? என்னங்க இவ்வளவு கோபம்?
வராது கோவம் வருதா?
ஐயோ ஐயோ,
என்னை பார்த்து என்ன கேட்ட தெரியுமாவா?
என்ன கேட்டான்?
நான் சொல்றேன் கேட்டுக்கோ. என்னை பார்த்து இந்த கூட்டம் கோத்தான் கேட்டாண்டா. கேட்கலாமா என்ன?
என்னன்னு கேட்டான்?
என்னை பார்த்து கோத்தான் கேட்டாவா?
இந்த பையனா உன்னை பார்த்தா கேட்டான்.
இந்த பையன் என்ன கேட்டான்? என்னை பார்த்து கேட்டாடா.
என்னன்னு கேட்டான்?
கோத்தான் கேட்டாடா.
உன்னை பார்த்தான்.
என்ன கேட்டாடா?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்?
இந்த பையன் கேட்டா. கோத்தான் கேட்டாடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான் அந்த பையன்.
இந்த பையன் என்னன்னு கேட்டான்?
ஆமாடா.
இந்த சின்ன பையனா உன்னை பார்த்தான் என்னன்னு கேட்டான்?
இந்த பையன் தான் கேட்டான். கேட்டான்டா. ஆமாடா.
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்து என்னன்னு கேட்டான்?
என்ன பாத்துடா?
நீ அக்கா வாட்டி ஏன் ஒரு வருஷம் புரியாது உனக்கு? கேட்கலாமா? கேள கேள.
கேக்குறேன் இரு.
கேளாம.
ஏய், அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
கோத்தா பேசுற மரியாதை கட்டுக்கோ. கோமால உனக்கு அவள் தான் மரியாதை.
மரியாதை.
என்ன மச்சான் மோத்தம் எடுக்கிறாங்க.
யார் மகன்?
நான் கேக்குறேன், அவன் சண்டை போடான்.
ஐயோ
ஏய்
ஏமாத பையனை அடியா அடிக்கிறீங்க. ஒல்லியாக்கிறேன்னா அவன் இறங்கி போயிட்டான், என்னால ஓட முடியல. வாடா,
டேய் வர முடியாது பட.
வர முடியாது பீடாவா?
இல்ல
எப்படியா உன 4 எலும்புல நெருக்கிடுவான் இறங்கி வந்தனும்.
கோத்தா மேலே வந்து சூத்த அறுத்துருவோம். சூத்த அந்த பண்ணு சூத்த அறுத்து காயாவு போட்டுரும் தெரிஞ்சுக்கோ.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான். டேய் வாடா, வர முடியாது.
என்ன டேய் வர முடியாது பட.
மூஞ்ச பச்சை நல்லா ஒயில் ஏறி மூஞ்சாட்டம்.
யார் மூஞ்சி? ஏன் மூஞ்சி?
காரி போயிட்டா, மூஞ்சி மேல காரி போயிடா.
ஆட்டவங்க உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? கண்ணாடியில உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? கோத்தா 3 கூட்டுறாடு ஒன்னா சேர்ந்து மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன போய் ஒயினேரி மூஞ்சின்றா?
3 கூட்டு ரோடு, நடுவுல சிக்னல் ஒண்ணு வை.
ஆமா
சிக்கல விடா. சிக்கல்.
வாய பாரு, முக்காத மூத்திரம் பேஞ்சு வா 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 வா
வர முடியாது. பா பா பா.
வர.
ஏய்
ஏய்,
என்ன
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கா
எதுக்கு? அவன் எதுக்கு வந்தான்னு முதல்ல கேள அவனை. எதுக்கு வந்தா?
என்ன மச்சான் கேட்டா?
நான் உனக்கு மச்சான் நானு.
உன்னை சொல்லணும் வாய் நானே.
ஏய் நான் வாயின்றா மச்சான்.
வா வா
அதத்தான் ஆட்டார் தானே கொண்டு வந்தா.
எதுக்கு வந்தீங்க?
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
உண்மைடா, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வச்சிடுவேன்.
என்னத்துக்கா என்னத்துக்கா
பணம் பணம் குத்துக்கிற கட்டு கட்டா.
ஆட்டே காட்டா.
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா ஓடி போவான்?
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா
1250.
ஆமா, வாங்கறது 50 55, ஆனா கொடுக்கறது 1250.
என்ன பண்றது? பாதி சுத்தி போடுற நீ என்ன வர பின்ன?
நானே எடுத்து போடுறோம்.
பணத்தை வச்சுட்டு எங்கடா ஓடிப்பா?
பணம்? ஏய் பணத்தை யாரன்றா குத்தா?
என்னடா மிரட்டுறான் அவன் பணத்தை வாங்கின?
அவனை கையை நீட்டி
ஆமா என்ன என்னடா
ஏய், பையனுக்கு பேக்கரை இருக்குது.
கேட்டுட்டு வர.
மச்சான் லென்த்தா வச்சுங்கிறான் பையன்.
ஏய் பணத்தை இவன் கேட்டாடா, வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்லை,
பணத்தை அவங்க அம்மா இடத்துல கொட்டேன்.
இதுக்கு சாட்சி
சாட்சி இருக்காங்களா? சாட்சியா தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
உனக்கு தான் தெரியும் உன் பொண்டாட்டி பேரு காமினி.
டேய் என் பொண்டாட்டி பேருடா அது. டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன், இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
ஆமாடா ஆமாடா.
இவளுக்கு 2 பேர் தானே, அவளை கொண்டு அச்சுக்கிட்டான்.
ஐயோ
என் அம்மா வேணுமோ கொண்டு வந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா.
2 பேரும் ஆஃபர்.
அச்சா, நீ ஒண்ணு நான் ஒன்றா.
ஆமாடி, வெட்டி போய் கேட்டு
ஐயோ, நீ முறிக்க மாட்ட பின்ன. ஐயோ,
ஏய் மூடுவாய.
வளர்க்குறாண்டி அம்மா.
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
டங்கோத்தா கேட்டா பர்றா கேள்வி.
இதுக்கு
அச்சா வாடா அவனா நான் தாண்டா கப்பல்ல ஏமாந்த பையன்.
பார்த்தா
டேய், இது எதுக்கு?
என்ன தெரியும்?
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
கேள்றா கதையா.
ஆனா அவருக்கு தெரியுங்க, அவர் பேண்ட்டுன்னா, அவர் பனியன்னா, அவர் யார் ஸ்டைலுன்னா.
1008 தொழில் தெரியுமா அவரு?
அட அவருடைய அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்கன்னா
டேய் டேய் டேய், யாரா கேட்டாங்களே பார்த்தா
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறான்.
கேளு நல்லா.
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தோமோ அவன் தாண்டா ஜாட்டி எடுத்துக்கணும் முதல்ல எங்களை.
ஆமாடியா,
சாப்பிடுறா சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஆமா ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு, நான் வாரி வாரி சடாரம் செத்துடுவேன்டா இந்த சிவா.
என்னடா தெரியும்?
என்ன வேலை தெரியும்? என் சிசியனை கேளு.
யாரா சிஷ்யன்?
யாரு?
ராஜுமா எங்க தேடுறா?
சிஷ்யனை தர்ற
தோனிங்கிற மாதிரி சேனத்தை உங்களியாட்டம்
நீ அவனுக்கு சிஷ்யன்.
அன்னைக்கு தேடி.
ஆனா இரு, எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி இருக்குது. ஐயா
ஓ
எனக்கு நீ குருவா?
வேற என்ன
பரவாயில்ல, உங்க ஆத்துல மழை பெய்யுது.
மழை பேஞ்சுந்தாங்குது.
ஐயோ புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும்னு எப்ப பார்த்தேன். ஐயா பேசலாங்களா?
அட பயப்படாத பேசு நாயகர், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறத தான்ப்பா பயமா இருக்குது.
என்னத்துக்கா
என்னைக்கு சுவிட்சா போயிட்டு என் தாடி அரைப்பியோ. பேசலாங்களா ஐயா?
பேசு பேசு, நல்லா என் பெருமையை தூக்கி தள்ளு.
எப்படி அம்மா உன்னை இன்னையோட தூக்கிடுறேன் இரு.
என்னத்தா
என்ன ஐயா என்ன பேச?
பேசு பேசுற.
பேசு.
ஐயா நீ குரு.
ஓ வேற என்ன?
ஐயோ ஐயோ தப்பா நினைக்காதுங்க.
அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா? நான் யாரு?
குரு
நான் குரு தானே. குரு நானே நின்னுங்கிறான், அவன் நான் உக்காந்து நிக்கிறான்.
உன்னாத்துக்கு சொன்ன உனக்கு புத்தியே கிடையாது.
ஏய், நான் உட்காரணுமா?
அவர் குரு பேச கை ஜாட்டி கீழே போடுற மாதிரி.
உட்கார நானே. ஏய், போட மாட்டேன் நானு.
ஐயோ அவன் அச்சு போடுவான் குரு. ஐயா வயிற்றுக்காரன் ஏத்தாங்க பண்ணி கிடப்பான் அவன்.
நல்லா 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 சத்தமா பேசு, நல்லா கத்தி கத்தி பேசு.
பேசுறேங்க, கத்துறங்க, போய்
கூட்டத்தை பார்த்தல நல்லா சத்தமா கத்தணும்.
கத்துறேன் ஐயா.
அப்படியே கத்து
பொய்து வர்ற வரைக்கும் நான் கத்துறேன். ரெண்டு பாட்டு பாடிட்டு போய் நீங்க உள்ள படுத்துங்க. அவனை கேட்கறேன், அவனை கேட்கறேன், நான் ஏன் வாயை திறக்க போறேன்?
யாரு? ஆமா, நீ தான் யார் தர போற நீ?
ஐயா பேசலாங்களா?
பேசு.
பேசலாங்களா?
தரக்குள்ளே கெடுத்து விட்டுரு.
அது இவ்வளவு வேகமா இறங்கி போறீங்களே, அது வேற குரு வேற. நீங்க இதை விட்டா உங்களுக்கு வேற என்ன?
ஆமா வேற என்ன? டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து மத்த சாரா கடை வச்சு போயிட்டு போட இன்னத்துக்கு இவங்கிட்ட வரணும், உத வாங்கி சாவணும்.
உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
சாராய கடை ஐயா வந்து
ஆமா, பக்கத்துல சாகனா கடை
டேய், எனக்கு சாக நகட.
கூட வந்துரு. அருமையான தொழில்.
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
எந்த
ஆனா வந்து கோத்த நக்கற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்த நக்கற வேலை
வடைய விரிச்சு போட்டா மாத்துறது மாட்டோம், எதுவும் கிடைக்கல.
நக்கு.
ஏய், எது எது நக்குனா
அட சும்மா கிடையாதுமா, அவனாவது பரவாயில்ல நக்குன்னா. இன்னாண்ட ஒருத்தன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
ஒருத்தன் திருப்பி திருப்பி நக்குன்றான். உன் மேல போ, உன் இஷ்டத்துக்கு.
டேய்
ஓ, அடிக்க மாட்டேன் சொல்ல மேல வரேன்.
அடிக்கவே மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
டேய் மண்டல வசறானா?
என் தங்கம் அடி, என் சேட்டு, என் சவர புள்ள மேல ஏறி உடச்சபடி அப்பா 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 அப்பா.
டேய்
கிள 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 கிள. அவர் குருவா நம்ம சிஷியனா?
நீ குருவே, நீ குருவே, தலையை பத்தியா பணமாச பெணமா தூங்குது.
நான் இல்ல, நான் இல்ல ராஜா. நானாவது பரவாயில்ல அப்படியே வச்சுங்கிறேன். ஒருத்த பாப்பு கட்டுன்னு வெட்டு வரான். போய் முடி வெட்ட போன பேரு பாப்பு கட்டிக்கு வெட்டுக்கு மேல குழந்தை வெட்ட மாதிரியா.
விடுவாய.
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாதிரி.
ஐ ஆட்டு குட்டி முட்டை.
ஏய், என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்களை கொட்டி இழைக்கிறேன். அது போகட்டும்.
உண்மைதாங்க.
நாட்டின் பேர் என்ன?
தமிழ்நாடு என்ன தமிழ்நாடு?
ஏய், இந்த நாடு சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி. சத்தியபுரி.
ஏன் பானிபூரின்னு வைக்கிறதுனா? பானிபூரி.
இந்த நாட்டை ஆண்டு வருகிற சத்தியசீல மன்னர் அவருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷக்கொடி.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமைச்சர் விஷக்கோடி எனக்கு நிகர், எனக்கு எதிரு செத்த உலகில்
யாரும் இல்ல பாரு.
எதற்கு?
யாரு யாரு
உலகத்தை போட்டிட
யாரு?
எதுமா
ஏய்,
நினைக்கிறேன்.
உண்மைதாங்க,
ஒரு குகையில் ஒரு சிங்கமாக
வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதான் ஐயா.
மன்னரை பார்க்க வேண்டும்.
புரியா.
நன்றி நன்றி.
அம்மா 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 அம்மா. கட்டி புடி கட்டி புடிடா, எத்தனை நான் சாறு போட்டு எட்டி புடிடா.
எட்டலனா சேர போட்டு கட்டி புடிடா. இந்த வார்த்தை அவர் சொன்னது யாருக்குமா? யாருக்கு எட்டு யாருக்கு எட்டாது? கட்டேங்கிறார், அவளுக்கு தான் எட்டாது. எட்டாத கடி கூட எட்டி பறிக்கக்கூடியவங்க நாங்க. உனக்கு எட்டா கூட பிடிச்சா தெரியும். மேல ஏறி நீ தான் எட்டி பிடிக்கணும். அப்படி வெக்கப்படாது, அப்படி வெக்கப்படாது, அப்படி பார்க்காதுப்பா. எடுக்கணும் வெக்க வெக்கமா வரும்.
ஆம்பளை குடுவாயா வெக்க வரோம்.
ஏன் பொம்பளைங்களுக்கு தான் வெக்கம் வருமா?
ஐயோ
ஆம்பளைங்களுக்கு வெக்கமே வராதா?
எப்படி
பொம்பளைங்க வெளிப்படுத்துவாங்க, ஆம்பளைங்க கல்லாட்டு நிற்போம்.
எப்படி பொம்பளைங்க?
ஆமா, என்னங்கோ போங்கோ,
ஏங்க ஐயோ நீங்க எப்பங்க பொம்பளை வேஷம் ஆட ஆரம்பிச்சீங்க?
உங்களை எப்ப பார்த்தனோ அப்பதாங்க மாறிட்டேன்.
மாத்திட்டேன் நான்
பொம்பளைங்க வெக்கப்படுவாங்க, ஆம்பளைங்க அது நின்று வேடிக்கை பார்ப்போம், அவ்வளவுதான்ப்பா.
இந்த வயசுல யாருக்குன்னா வெக்க வருமா?
என்ன வயசாகி போச்சு, வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே மட்ட தட்டுறீங்களே. ஐம்பதிலும் ஆசை வரும்,
நான் ஐயா
ஐம்பதிலும் ஆசை வரும்.
வரும் ஐயா வரும். 70லும் எய்ட்ஸ் வரும். இந்த இரும்பு துண்டை அம்மா
ஆஹா,
இதுதான் காதலா?
அடடா
இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது கண்டதென்று தான்.
போடுது.
குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க.
கண்ணே கண்ணே, எதிர்நாட்டான் என்னை தாக்க வருது.
நாதா நாதா,
ஆமா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடக்குது, தாக்க வரோம். நியாயமாயாது? அறியாத பசங்க கூட அமைக்கிற கம்முன்னு தான் உட்காந்துக்கிறாங்க. வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா?
ஓஹோ.
காடு வா வாக்கு, வீடு போ போறது, என்ன போட்டு நாய்க்கு கிடக்குறான்?
அப்பா, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு வாடா பாவின்னு கூப்பிடுது. வயசாய் போச்சு, வீடு ஏண்டா என்ன வீட்டில் இருக்கிற போடான்னு சொல்லுது. நாளை சாப்போற கைவனா இருந்தா கூட பொம்பளைய பார்த்தா அந்த கைவனுக்கு நாட்டு நண்பர்லாம் அப்படியே முறி கேறிடும்.
அப்படியே முறுக்கி கடாச்சிடுவேன்.
அந்த பொம்பளையை பார்த்தோம்னா அந்த கழவனுக்கு தலை எப்படி ஆடும் தெரியுமா? எங்களுக்கு பொம்பளை பொட்டாட்டி வேணும் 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 இப்படி ஆடும்.
ஆடும் வயதான காலத்துல
முன்னாடி ஆடும். அதை பார்த்து அந்த பொம்பளை நாங்க வரமாட்டோம்டா எப்பா, பட்டதே போதுண்டா, எங்களுக்கு ஆம்பியா வேண்டாடா ஆடும் ஆடிக்கும். ஏமா ஏமா ஐயோ
ஐயோ என்னடா
ஐயோ ரொம்ப சிலுங்குதப்பா இந்த என்னவா
என்ன ஒட்டு பேசாதப்பா. ஓ, எனக்கு ஒரு துன்பம் என்றால் அது தாங்காது.
எங்க ஐயோ 3 புள்ள பெத்த மாதிரி ஆக்குற அப்படி என்ன வெறிய ஆடி கிடக்கிறியா ஆட்டம்மா.
அது வைரக்கட்ட வைரக்கட்ட
இந்த ஆளு நல்லா இருக்கிறவனை கூட உசு பேசி சுகர் வர வைக்கிறதே நீ தான் அவருக்கு.
இல்லாதெல்லாம் சொல்லிக்கணும்.
நியாயமா இது? நியாயமாயா? நியாயா? நியாயமா?
வெளியே உள்ள வந்து கது தட்டு வர வேண்டியதானே?
கதவு மூணா தானே தட்டா.
ஏமா கது தட்டல?
ஐயோ ஐயோ ஐயோ, குழந்தை ரொம்ப வெக்கப்படுதடி அம்மா. அம்மா சரோஜா தேவி, எத்தனையோ மகாராணிகளை பார்த்துக்கிறேன், இது மாதிரி மென்டல் மகாராணி ஊர்ல பாக்குறேன்.
என்னடா? ம் நிறுத்து.
தெய்வமே தெய்வமே விக்கி, நாலு பேர் எதிரில் மேடம் ஆளு நின்று சொல்லிட்டு தைரியமா எங்களை போல ஆளுங்க சொல்லாத மக்கி.
ஆமா வாய மூடு, அப்படியே குத்து.
ஆமா குத்துவாங்க, குத்துடுவாங்க, அப்படியே குத்துடுவாங்க.
வாடா
எங்க வரா? நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லடா.
நோக்கியா கம்பெனில ஓகே போறீங்களா இல்ல சாம்சங்ல சாம போறீங்களா?
அது இல்லடா, நான் வரப்ப வாரி வரப்ப போறி என்று சொல்லிட்டு வரக்கூடாதோ.
வார போற நீங்க சொல்லிட்டு செய்யக்கூடாதோ.
அறிவு இருக்கு அவனுக்கு, புத்தி இருக்காரு கேட்டேன்.
அடமான போட்டு ஓகே போட்டு இல்ல இல்ல ஓத வாங்கோ.
அறிவும் இல்ல புத்தியும் இல்ல, எதுக்கு வந்த வாங்க போறோம் அப்படிலாம் நீ சொல்ல போடா.
நீ தான் நன்னா வாங்கி கிடக்குறிய. இது மாதிரி மென்டல் மாதிரிலாம் நீ ஆடக்கூடாது.
யாரு பட்டது? ஏண்டா வாய மூடு, பேசவே கூடாது. இத பாருங்க, என்னை பார்த்து என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார். நீ பேசுற, நீ பேசுறப்பா. மாதா மாதா என் கணவர் கொடுக்கிறார் சன்மானம், அதை பேச சொல்லுது. டேய் நன்றி மறக்காதடா. இந்த அரண்மனையிலே வேலை வேலைக்கு உனக்கு தயிர் சாதமா போட்டது அல்லவோ?
ஆமா, தயிர் சோறா அதான் 3 நாளா மயிறு மயிரா பேதி ஆகுது.
ஐயோ
தயிர் சோறா தயிர் சோறு பேதி ஆகுது பத்தி சொல்றேன்.
ஐயா, இந்த வயதான காலத்திலும் அன்பு ஒன்று தாங்க காரணம்.
உண்மை அன்பான உலகத்தை வெல்லலாம்பா.
உண்மை.
அன்பு இருந்தா எந்த இடத்துல ஒன்னா வாழ்க்கை நடத்தலாம்.
சபாஷ் சபாஷ்.
போகின்ற இடத்துல அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அன்பா பழகினாக்கா அவங்க நமக்கு உயிர் கொடுப்பாங்க, ஒரு உதவி செய்வாங்க.
உண்மை ஐயா.
ஆனா ஆணவம், பணம், பதவி கடவுள் எல்லாருக்கும் கொடுப்பாரு.
சபா,
ஆனா அவரே பறிச்சிடுவார்.
உண்மையான வார்த்தை
அன்பு இருக்கிறது வச்ச அன்பு அதை கடவுள் கூட பறிக்க முடியாது.
ஐயா.
இப்ப அன்பு மேல, கடவுள் மேல அன்பு இருக்கிறது தானே, அவருக்கு விழா எடுத்து சிறப்பான நிகழ்ச்சி நடக்கிறது.
ஆடை ஏழு. உண்மை ஐயா, உண்மையான கருத்து ஐயா. அவன் அவன் காலையில தாலி கட்டுறான், சாயந்தரம் டைவர்ஸ் வாங்குறான்.
உண்மை அவனுடைய எண்ணங்கள்.
இந்த வயதான காலத்திலையும் மனைவியை விட்டுக் கொடுக்காத மன்னர், மன்னரை விட்டுக் கொடுக்காத மனைவி, மனைவி அமைவதெல்லாம் அன்பு மரணம் உடைத்தாயின்
மனைவியா இறைவன் கொடுத்த வரம். இல்வாழ்க்கை பண்பு பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர், மன்னருக்கேற்ற மகாராணி,
அன்பான மக்கள். என் மனைவியால் எங்கள் இருவருக்கு ஏற்ற அன்பான காவலர் அமைச்சரை எதிர்பார்க்கிறேன்.
இந்த சபைக்கு ஏற்ற அமைச்சர் விஷக்கொடி வருகிறார். அமைச்சர் விஷக்கொடி வந்து கொண்டிருக்கிறார். அவர் வேகம் வந்து நின்னா பத்தியா பொழிப்பு கவுத்து விட்ட சேங்க நாட்டம். எம்மா தச்சும் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி விட்டு வெட்டும் போடும். யாரோ நம்ம ஊருக்கு யாவுல விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திசி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மட்டும் பாரு. ஆளு ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. மொனில நல்லா கூரா சீவிய அவன் சூத்துல ஒரு சொரு சொருவிய நம்ம ஊர் முக்கூட்டுல
என்ன பேசுறாங்க?
உன் பெருமையை சொல்லிங்கிற கோய்ப்பாள
போய் பாலாம். என்ன அவசர அழைப்பு? சந்திக்கிறார் இப்பொழுது மன்னரை.
வந்தவா
மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
வாழ்க அமைச்சரே வாழ்கை.
ஆமாம், என்ன அடுத்த காரணம் என்ன சொல்லுங்க.
காரணம் இருக்கிறது. என்னுடைய மகன் மூத்தவன் முரளி நகர்வலம் சென்று வருகிறேன் அப்பா என்று எங்கள் இருவரிடம் விடைபெற்று சென்ற மகன் வெகு நேரம் ஆகியும் அரண்மனை திரும்பவில்லையே.
எதற்காக காத்திருக்கிறாய் சொல்லுங்க.
எதற்காக? தந்தைக்கு பிறகு
தனையந்தானே ஆட்சி செய்ய வேண்டும்.
இந்த நாட்டின் ஒரு பையன் மகனிடம் ஒப்படைக்கப்படும்.
சபா சபா
அப்படியா? இதற்குள்ள தேதியை குறித்து விட்டீர்களா?
வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்றே சுக்கிரவாரம் அன்றே மணிமுடி சூட்டு விழா.
ஆட
என்னடா
என்னடா
என்னவா?
நல்லதா பேசும்போது ஐயோ
கம்முனு சரோஜா டென்ஷன் பார்த்தாத மாமாவை.
ஏய், என்னாச்சு?
யாருக்கு யாரு யாருக்கு யாரு
மாமாவா? டேய்,
நீ கோவப்படாத சகல
மாமா?
யாருக்கு மாமா? அகலையா?
ரகிழி ஆயிடும்.
என்ன கோபத்துல என்ன வார்த்தைகள் வெளிப்படுதுன்னு தெரியல, வேற ஒண்ணும் இல்லை.
கோபம் வர அளவுக்கு சரோஜா என்ன
சரிப்பா, கோபம் வர அளவுக்கு நாங்க என்ன சொல்லிட்டோம்? வருகின்ற வெள்ளிக்கிழமை தானே மணி.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
ஏன் வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தானே? வந்தா பேச்சு கூட வர மாட்டேங்குதியா?
கோபம் வந்தா கோட்டியா மாறிடுவேன் நான். வெள்ளிக்கிழமை யாருன்னா வைப்பாங்களா?
சரி, வெள்ளிக்கிழமை வச்சா என்னப்பா நல்ல நாள் தானே?
வெள்ளியோ கொல்லியோ வாங்க.
ஆமா, பெரியவங்க சொல்லிக்கிறாங்க வெள்ளியோ கொள்ளியோன்னு.
வெள்ளிக்க சொல்றேன்.
அப்படியா? சரிப்பா, வெள்ளிக்கிழமை சரியில்லை, கொல்லிப்பட்ட நாள். அப்போ சனிக்கிழமை,
சனி போன துணைச்சாடும். சனிக்கிழமை வைப்பாங்களா யாருன்னா?
சனிக்கிழமை யாருன்னா செத்துட்டாங்க ஒரு கோழி
குஞ்சி கட்டி அனுப்புவாங்க.
கோழி குஞ்சுப்பா, அதை கட்டி அனுப்புவாங்க. அதனால சனிக்கிழமை முடிச்சு துணை தேடும்.
துணை தேடும்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாடு.
உண்மைதான்ப்பா. ஞாயிற்றுக்கிழமை காலையில போயிட்டு போன வேலை ஆகாத வீட்டுக்கு வர சொல்ல போனாலும் போன ஞாயிற்றுக்கிழமை படாத பாடு பட்டுட்டோமான்றாங்க. சரிப்பா, ஞாயிற்றுக்கிழமை நல்லா இல்லை. திங்கக்கிழமை,
திங்கக்கிழமை தீப்பட்ட நாள்.
ஆமா, போய் போய் டீ பட்ட நாள்ல வைக்க முடியும். சரி, திங்கக்கிழமை சரியில்லை. செவ்வாய்க்கிழமை,
செவ்வாவோ அவ்வாவோன்னுவாங்க.
செவ்வாய்க்கிழமை அம்மா போட்டு. சரி, அதுவும் சரியில்லையா? அப்பா புதன்கிழமை
புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே கிளம்பாது.
பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். புதன்கிழமை சரியில்லையா? அப்ப வியாழக்கிழமை
விசாயமோ கசாயமோன்னுவாங்க.
அந்த கசாயத்தை ஊற்றி போட்டு தான் அவர் நீ உட்காந்துங்கிறாரு. கலந்து வச்சுக்கிறாங்களே கசாயம், அந்த கசாயம் பண்ற வேலை தான் இவ்வளவு.
என்னங்க 10 மணி கடை சாத்திரம் ஒண்ணுமா தெரியாத இருக்கும்.
என் வாங்கி அப்பப்ப போற குத்திக்கினா இருந்தா. அப்பா எந்த நாளும் சொன்னாலும் சரியில்லைன்னு சொல்றேன்.
7 நாள் முடிஞ்சிடுச்சு.
7 நாள் முடிஞ்சு போச்சு.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம்.
டேய்
அப்ப அது மட்டும் என்ன?
இந்த வாரம்னா நல்லா இல்ல, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சரோஜா
ஓ சரிப்பா,
என்னடா சிவனப்பா.
சாமான் பத்திரம்.
நீ சொல்கின்ற வெள்ளிக்கிழமை வைத்துக் கொள்ளலாம்.
ஆமாங்க, மாவிலை தோரணங்கள், மேல தாளங்கள் எல்லாம் அமைச்சரின் தலைமையில் அவர் ஆகட்டும்.
வட்ட விளக்குகள் ஜாம் ஜாம் என்று விளங்க வேண்டாம். அமைச்சரின் தலைமையில் உன்னுடைய உதவியால் இன்று.
சபை கலையலாம்.
எப்படிலாம் பொறுப்படுங்க.
ஏறு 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 ஏறு.